ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செம ஃபன் செஷன் தான். ஆக்சுவலாக விக்கல்ஸ் விக்ரம் அவர்களுடைய டைரக்ஷனில் எல்லாரும் வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பிரவீன் ராஜ், வியானா பண்ணாங்க, சுபிக்ஷா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட இண்டிவிஜுவல் டேலண்ட்டை வந்து ஷோகேஸ் பண்ணாங்க. அந்த போர்ஷன்ஸ் வந்து வந்து நிஜமாக நல்லா இருந்தது. ஆக்சுவலாக கூத்துப்பட்டறையிலேருந்து நடிகனாக துடிக்கும் நிறைய நடிகர்கள் வாய்ப்பு இல்லாமல் இன்னும் நிறைய கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த வகையில் அதுலேருந்து வந்தவங்க எப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணி காட்டினாங்க. ஸோ விக்கல்ஸ் விக்ரம்லாம் வந்து இந்த இதில் ஸ்கோர் பண்ணிட்டு போகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இது பிக் பாஸ் வீட்டில் டேலண்ட் காட்டுறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்கு இது தேவையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு வெளியேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தாலும் சரி ஓகே ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபன் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள் தான் இருக்கும். இது வந்து டைட்டில் வின்னருக்கு ஏற்ற மாதிரி போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எல்லாருமே நல்ல இன்வால்மெண்ட்டோடு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அது ஒரு ஸ்கிட்டு மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஆதிரை அவர்கள் அழுதாங்க. அவன் வந்து இந்த மாஸ்க் போட்டிருக்கிறது கொஞ்சம் டென்ஷனு. அப்புறம் எஃப்ஜே வந்து கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அவனும் வந்து நிறையா விஷயங்கள் அந்த எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, உட்காந்து ஆதிரையும் எஃப்ஜேயும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பாண்டிங்கு அது வந்து நல்லாவே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. அது வந்து முதல் சபரி வந்து பேசி பார்க்குறாரு, இந்த மாதிரி ஏன் பேச மாட்றவா பேசுன்ட்டு. அங்கேயும் பேச மாட்றாங்க. அதுக்கடுத்து எஃப்ஜே வந்து வெளியே வந்து பேசி வரி அப்படின்னு சாப்பிட்டு போய் பேசலாம்னு சொல்லி சொன்ன உடனே கடைசி வரைக்கும் பேசவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சரி வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் போட்டிருக்கனால அவங்களுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து எபிசோடில் கெஞ்சிட்டார். காலில் விழாத குறையா காலில் தொட்டு தான் கும்பிடல. ஏம்மா இது பிக் பாஸ், நான் கொடுக்குறது எல்லாத்தையும் கொஞ்சம் பண்ணுமா ப்ளீஸ்மா, இதெல்லாம் பண்ணாமல் இருக்காதம்மா, தயவு செஞ்சு ரூல்ஸ்லாம் மதிங்கம்மா அப்படின்ற மாதிரி வந்து காலில் விழாத குறையா கேட்டோன்னே ஆதிரை வந்து சரி ஓகே போ, இவ்வளோ தூரம் கெஞ்சுற அப்படிங்கிறப்ப நான் போடாமல் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்க போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அது காண்டாயிட்டாங்க, என்னடா அது நம்மளை இப்படி வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது ஒரு பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேர் கண்டென்ட்டு. அடுத்து இன்னொரு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனி பிக் பாஸில் ரகசியம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பார்வதியை நம்ம வந்து டார்கெட் பண்ணலாம், அதாவது பார்வதியை டார்கெட் பண்ணலாம் அப்படின்றத விட பார்வதியை நம்ம அடுத்து யூஸ் பண்ணலாம் எதுக்குனாலும் சரி. ஏன்னா ஒழுங்காக வேலை பார்க்கணும், அதான் நம்மளோட இது லக்ஸரியில் எது வந்தாலும் சரி அவங்க வந்து ஏதாவது வந்து பண்ணும்போது நம்ம சப்போர்ட்டிவாக இருந்துக்கலாம், ஒருத்தர் ஒருத்தவங்க நல்லா ஹெல்ப் பண்ணலாம் சொல்லி ரம்யா கிட்ட பேசிட்டு அப்புறம் வந்து துஷார்கிட்டையும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம நம்மளோட வேலையை கரெக்டாக செஞ்சுருவோம், அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா நம்ம வந்து பார்த்துக்கலாம், நம்மகிட்ட இருக்க பெரிய ஃபோர்ஸ் பார்வதி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது வந்தாங்கன்னா பார்வதியை நம்ம வந்து சொல்லி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஏற்று விக்கல் விக்ரம் சொல்லிட்டு இருந்தார்ல, ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு சண்டையும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாண்டடாக பார்வதியை வம்புழுக்க ஆரம்பிக்கிறதுக்கு உறுதியாகிட்டாங்க. ஸோ அதுதான் ரகசியம் பேசினா கனி. ஓகே, ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி டார்கெட் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் அந்த புரணி பேசுகிற கதை இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. திவாகர்லாம் சைலண்ட் ஆகிட்டாப்புல, பார்வதியும் வந்து அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் தூங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் வந்து அரோராவும் வந்து அந்த அளவுக்கு வந்து நேற்று கண்டென்ட் கொடுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுடைய கண்டென்ட் தான் போயிட்டு இருந்துச்சு. இதுதான் இரவில் நடந்த ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அது போக நிறைய நடந்துச்சுன்னு வைங்க, பட் இம்பார்ட்டண்ட்டாக இந்த ரகசியங்கள் பேசுறது இது மட்டும்தான் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போது கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது, நாமினேஷன்ஸில் கண்டிப்பாக யார் யாரெல்லாம் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நம்ம இந்த வீடியோவே பேசிடுவோம். சரியா? நாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வீக்கஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார்? கலையரசன் தான் போனட்டு அடிச்சாங்க. இந்த வட்டம் கலையரசனை எவனுமே சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும்போது சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு திவாகர்லாம் அந்த தெரிஞ்சு நாமினேட்டே பண்ணுவாங்களா அந்த டவுட்டு தான். ஸோ யார் நாமினேட் பண்ண போகிறோம், அதில் யார் வெளியேற போகிறா அப்படிங்கிறது அது நம்ம நாளைக்கு, அதாவது இன்றைக்கி ஒரு வீடியோ கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போடுறேன். ஓகே, ஒரு பத்து பத்தரை மணிக்கு வந்து நான் போடுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக உள்ள நாமினேஷன்ஸ்குள்ளே இருக்கிறது ஆதிரையுடைய திமிரு, பார்வதி இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் வந்து உறுதி, கனி வந்து இருப்பாங்க. ஏன்னா இது ஒரு டார்கெட்டாக வந்து போகும் அப்படிங்கிறது தான். மற்றபடி குட் புக்ஸ் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கேம் வந்து பார்வதிக்கு அகைன்ஸ்டாக ஆட போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று லக்ஸரியில் வியானாவும் சுபிக்ஷாவும் நைட்டே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது இந்த மேல் சும்மா எவனையும் பாரபட்சம் பார்க்காம நம்ம வந்து செய்யணும். இங்கே ரெண்டு டீமாக இருக்காங்க, பார்வதி, கலை, அப்புறம் திவாகர் ஒரு டீம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கனி ஒரு டீம். இவங்களை உடைக்கிறதுக்கு என்னாலும் பண்ணி நான் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அவங்களே சண்டை போட்டுப்பாங்க. ஸோ நம்ம வந்து கரெக்டாக என்னென்ன கொடுக்கணுமோ கரெக்டாக அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்குறது, டாஸ்க் கொடுக்குறது, அவங்க சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சபதம் எடுக்கிறாங்க. அதனால் ஃபயராக தான் இருக்காங்க. ஓகே, ஓரளவுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்த பிறகு தான் தெரியும் என்னென்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க முடியும். அதை நம்ம வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன். ஓகே, சரி. இது போக எபிசோடில் நடந்த சில குளறுபடிகளை நம்ம வந்து அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் லைவ்ல நடந்தது. எபிசோடில் நடந்த குளறுபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் பொறுத்த வரைக்கும் இந்த பிரவீன் காந்தி இஷ்யூவில் கொஞ்சம் ரூடாக தான் இருந்தது. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்கிறது கேட்கல, அவர் பேசவும் விடலை. அது வெளியே வந்த பிறகு பயங்கர இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுச்சு. நான் அவங்க கூட தான் இருக்கேன், உள்ளே தான் இருக்கேன், வீட்டுக்குள்ளே தான், நான் வெளியும் இருக்கேன், வீட்டுக்குள்ளேயும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டு குழப்பி விட்டு பந்தாடி போயிட்டார். இன்னொரு பக்கம் விஜய் பார்வதியை ஃபுட் இஷ்யூவில் எல்லாம் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி பார்வதி நம்ம கொஞ்சம் சுரண்டி விடுவோன்ற மாதிரி சுரண்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் பவுலில் போட மாட்றா அப்படின்னு உடனே பவுலில் போடுங்கன்னு சொல்லி வந்துட்டு பெரிய கரண்டியில் போட்டான்னு கம்ப்ளைண்ட். அந்த பவுலோட கரண்டியில் போட்டது வந்து ரொம்ப கம்மியான சாப்பாடு தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரில. சுற்றி ரவுண்டு கட்டிட்டாங்க பார்வதியை. பார்வதியால் என்ன பண்ணுறதுன்னே தெரில, அப்படியே சுற்றி நிற்கிறாங்க. ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது தான் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் உள்ளே வந்து காப்பாற்றி விட்டு அவங்க போய் அங்கே சாப்பிட்டுட்டு திவாகர் ஒரு பாயிண்ட் போட்டு என்னப்பா அஞ்சாறு பேர் கணக்கு கட்டுறீங்க சாப்பிட்ற விஷயத்தில் அப்படின்னு சொன்ன உடனே சபரிக்கு வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா சபரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறது கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவனுக்கு இப்படி ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்தோடனே போய் பக்கத்தில் உட்காந்து எல்லாருக்கிட்டையும் பேசி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்க முடியுது. அதே மாதிரி லைக்ஸு ஹேட்ஸ், லைக்ஸ் வந்து திவாகருக்கு அதிகம், ஹேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் அதிகமாக இருந்தது. நேற்று எபிசோடில் இது ஒரு சிறப்பான சம்பவமாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி பிரவீன் காந்தியோட எலிமினேஷனு ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் வெளியேறுவான்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்க அவங்களுக்குள்ள ஒரு இது. இன்னொன்று இப்போ தான் ஒரு காம்பினேஷன் வருது. அதாவது கமருதீனும் கலையும் ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் இவன் மாற்றி மாற்றி இவங்க கலாய்ச்சிக்கிறது, கலை தான் எனக்கு வந்து பெஸ்ட்டு லைக் நிறையா வாங்கியிருப்பான்ட்டு, இவன் ஒன்று ஹீரோ மாதிரி இருக்குங்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டப் வந்து டெவலப் ஆகி ஒரு கேங்காக அது வந்து ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ வியானாவும் சுபிக்ஷாவும் கணிச்ச மாதிரி ரெண்டு கேங்கு உள்ள ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அது போக லக்ஸரி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேங். ஸோ என்னென்ன ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க, என்னென்ன மாதிரியான டார்ச்சர் வந்து லக்ஸரி ஹவுஸ் மேட்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு முதல் ப்ரோமோ பார்த்துட்டு தான் வந்து தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் இந்த கெமி மேட்ரு, அப்புறம் வந்து இந்த கனி சால்ட் மேட்ரு, இதெல்லாம் விட்டுட்டு போன விஜய் சேதுபதி நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பு. அவர் ஹோஸ்டாக இருக்கிறப்ப எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணணும், அதெல்லாம் ஏன் அட்ரஸ் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் ஆதிரையோடைய அந்த மாஸ்க் வந்து பண்ணிட்டாரு. நான் கூட மாஸ்க் விஷயத்தில் சொன்ன விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூடாக கூட சொல்லியிருக்கலாம். இந்த எந்திரிச்சு உட்காரு, அவள் வந்து ஏஞ்சி நிற்கிறா, எனக்கு மரியாதை இல்லாமல் அப்படின்ற மாதிரி சொன்னதோட மாஸ்க் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு கெஞ்சி கேட்கறது, நீ வந்து கொஞ்சம் விட்டா கொஞ்சம் போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எஃப்ஜே பார்த்தாலே கொஞ்சம் அல அரல் என்ன சொல்றது அலறாரு அப்படியே. என்னமோ ஐயோ எஃப்ஜே வந்து நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோ, இல்லை நம்ம பற்றி ஏதாவது சொல்லிடுவானோ, ஏதாவது ரெண்டு பேருக்கு லிங்க் இருக்கான்னு தெரில விஜய் சேதுபதிக்கு எஃப்ஜேக்கும். என்ன பண்ணாலும் சரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ணுறது கரெக்டு, அவன் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கான், ப்ராப்பர்ட்டி உடச்சிருக்கான், ரொம்ப கேவலமாக பேசியிருக்கான், நான் அவனுக்கெல்லாம் வந்து எதுவுமே சொல்லல, சும்மா லைட்டாக பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் விஜய் சேதுபதி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் இன்னும் கொஞ்சம் காஷியஸாக எல்லாரையும் சமமாக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது என்ன எஃப்ஜேனா ஒரு வசதி, பார்வதினா கீழேயா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ கேமோட டைமென்ஷன் எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம இனிமேல் பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ்மேட்ஸை ஒரு பயங்கர படபடப்புடன் பயந்துக்கிட்டே இருக்காங்க உள்ளே இருக்கிறவங்க, ஐயோ விஜய் சேதுபதி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஆங்கிள் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஏதாவது தப்பு பண்ணுறதுக்கே பயப்படுவானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அடுத்து கேப்டன் துஷாரோடைய கேப்டன்ஷிப்பு, ஸோ அவர் எப்படி பண்ண போறாரு? ஏன்னா அவர் வந்து வாயை திறக்காம ஏதோ பண்ண போறேன்னு இருந்தார். இவங்களுக்கு தான் எப்படி வாயை திறக்காம பண்ண போறாரு, கேப்டனுக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்க போறாங்க, அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்ற எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வர வர என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் விஜய் சேதுபதி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருந்துச்சு, சும்மா தூக்கி அடிச்சு வேட்டையாடுறதுக்கு. ஆனால் அவர் அதை பண்ணல. சாட்டர்டேவோட சண்டே எபிசோட் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஹோஸ்டிங் இருந்தது, கொஞ்சம் பெட்டராக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்த வாரங்களில் கொஞ்சம் கண்டஸ்டன்ஸ்க்கான ஸ்பேஸ் கொடுத்து அவங்க பேசுகிறதையும் கேட்டு அப்புறம் அட்ரஸ் பண்ணார் அப்படின்னா நிஜமாக நல்லாயிருக்கும் விஜய் சேதுபதி ஹோஸ்டிங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.